வணக்கம் தமிழன் செய்தி கேலாம் தர்மபுர ஆதினம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல் ஆசிகள் வழங்கியுள்ளார் திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காய்க்கவும் பருவமாய் நமது உள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆழத்து பிள்ளையை பேணுவ என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கடுத்து தன்னை நினைய தருகின்றான் புன்னை பிரசு மகிழ் சோலை நாரையூர் முக்கன் அரசு மகிழ் அட்டி முகத்த எல்லாமல்ல செந்தமி சொக்கநாத பெருமானுடைய திருவரையும் தருமயாதீன குருமணிகளினுடைய குருவர்களையும் சிந்திக்கின்றோம் இன்றைய நாள் ஒரு நன்னால் விநாயகர் சதுர்த்தி நாளில் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வலன்களும் கிடைக்க வேண்டுமென்று பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கின்றோம் என்றால் மேலானவன் நாயகன் என்று சொன்னால் தலைவன் என்று பொருள் எல்லாருக்கும் மேலான தலைவனாக விளங்குகின்றவன் விநாயகன் அந்த விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யாமல் எந்த காரியங்களும் செய்வதில்லை செய்யக்கூடாது அதனால் விக்னங்களை நீக்கக்கூடியவன் விநாயகன் ஆனால் தான் அவனுக்கு விக்னேஸ்வரன் என்று நாமம் வந்திருக்கிறது விநாயக பெருமான் பஞ்ச பூதங்களினுடைய சொரூபமாகவும் ஐந்தொழில்களை செய்பவனாகவும் அர்த்தநாரீஸ்வராகவும் விளங்குகின்றவன் விநாயக பெருமான் பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்று சொல்வார்கள் நாளையோ அல்லது சாணத்தினாலேயோ வேணாலும் பிள்ளையாராக நினைத்து நாம் ஆவாகனம் செய்துவிட்டால் அதில் பிள்ளையார் எழுந்தருள்வார் அந்த வகையிலே பார்த்தால் சாணத்தினால் செய்து வைத்து அதில் பிள்ளையாரப்பா நீ எழுந்தருள் எங்கள் பூஜை ஏற்றுக்கு அப்படின்னு நம்ம யார் சொன்னாலும் அந்த பிள்ளையார் அதில் வந்துடுவார் அதன் பிறகு அந்த சாணமானது ஆவாகனமான பிறகு அது பூச்சி கூட அரிப்பதில்லை அந்த அளவுக்கு அந்த விநாயக பெருமான் அருள் பாடிக்கின்றார் இப்படி இது இதற்கு ஒரு வயது கிடையாது சிறு நம்பி என்கின்ற ஒரு சிறுவன் அவங்க தந்தையார் வெளியில பூ வெளியூர் சென்றதினால் தாயார் அவரிடம் நிவேதனம் கொடுத்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வர சொன்னார் அவர் அப்பா எடுத்துகிட்டு போற நிவேதனத்தை பிள்ளையார் சாப்பிடுவார் என்று நினைத்து பிள்ளையார்ப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சாப்பிடல அவங்க உடனே இருந்த கல்லுல மோதிக்கொண்டு அழ ஆரம்பித்த உடனே விநாயக பெருமான் அவர் கொண்டு வந்த நிவேதனத்தை சாப்பிட்டார் தாயார் வழக்கம் போல் அந்த நிவேதனத்தை வாலியை திறந்து பார்க்கிறார் அதில் இல்லை எங்கப்பா நிவேதனம்னு கேட்டார் பிள்ளையார் சாப்பிட்டார்னா அப்பா நாற்பது வருஷமாக எடுத்துகிட்டு போகிறார் சாப்பிட்லே எப்படி நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வான்னு மிச்சம் இருக்கிற நிவேதனத்தை எடுத்துகிட்டு போய் இதை சாப்பிட சொல்லிருந்தார் பிள்ளையார் இரண்டாவது முறையாகவும் சாப்பிட்டார் அவர் வந்து வெளியில் எல்லாரும் சொன்னோன்னே அதை யாரும் நம்பலை அதனால் அரசரிடம் முறையிட எல்லோரும் அதை வந்து பார்க்க வேண்டும் எல்லோரும் முன்பும் சாப்பிட வேண்டும் என்றார் மூன்றாவது முறையாகவும் பிள்ளையார் சாப்பிட்டார் அந்த பிள்ளையார் தான் நம்பியாண்டார் நம்பிகள் நமக்கு திருமுறைகளை சேர்த்தவர் அந்த பிள்ளையார் பொல்லா பிள்ளையார் என்று பெயர் அதனால்தான் அவர் என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினைய தருகின்றான் என்று அள்ளி செய்தார் அது சிறு குழந்தை விநாயகரை பூசித்தது அவையார் எல்லோரும் நாயனார் கைலாயம் போகிறார் நானும் கைலாயம் போக வேண்டும் என்றும் வேகமாக பூஜை செய்கிறார் ஏன் வேகமாக பூஜை செய்கிறார் என்றபோது அப்போ எல்லாம் கைலாயத்துக்கு அவர் செல்லுகிறார் நானும் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார் நீ மெதுவாக பூஜை செய் உனக்கு நாம் அவர்களுக்கு முன்பாக கைலாயத்தை காட்டுகிறேன் என்று விநாயகர் அசரில் சொல்ல அதன் பிறகு விநாயகர் பூசையை அவர் மெதுவாக செய்கிறார் விநாயகர் தன்னுடைய துதிக்கையினால் கொண்டு போய் கைலாயத்தை காட்டுகிறார் அப்போதுதான் அவர் சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச்சலமும் பல இசைப்பாட பொன்னறிஞானும் அடையும் என்கின்ற விநாயகர் தகவல் அள்ளி செய்திருக்கிறார் அப்படி வயது மூதான மூதாட்டியாக விளங்குகின்ற ஔையாரும் பூஜையை செய்திருக்கிறார் அதனால் இதற்கு ஒரு தீட்சைகள் கூட தேவையில்லை யார் வேணாலும் பூஜை செய்யலாம் அந்த விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு ஏற்படுகின்ற இடையூறுகள் எல்லாம் நீங்கி எல்லாம் கிடைக்கும் நாள் விநாயகர் வழிபாடு மிக முக்கியமாக கொண்டாடப்படுவது வடநாடுகளிலே இது மிக பிரசித்தம் பெற்ற விநாயகர் வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது பாலகங்காதர திலகர் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தும் முகமாக ஊர்வலமாக இந்த விநாயகர் வழிபாடு செய்து இதை கொண்டு போய் கடலிலே கரைப்பது என்கின்ற மரபை வைத்திருக்கிறார்கள் அதை போன்று தமிழ்நாட்டிலேயும் அந்த மரபு பின்பற்றப்படுகிறது ஆகவே இந்த விநாயக பெருமானுடைய வழிபாடு நம்ம சங்க இலக்கியங்கள் தொடங்கி விநாயகர் வழிபாடு நடைபெற்றிருக்கிறது சிறு தொண்ட நாயனார் திருச்செங்காட்டங்குடியில் விநாயக பெருமானை செய்கிறார் நம்முடைய ஞான சம்பந்த பிள்ளையாரும் அங்கே பாடுகின்ற போது கணபதி சரம் பாடுனாக என்று அருளி செய்திருக்கிறார் திருமுறைகளில் நமக்கு பதினோராம் திருமுறையில் இரண்டு பதிகங்கள் மூத்த பிள்ளையார் வழிபாட்டை பற்றி இரண்டு பதிகங்கள் அருளி செய்யப்பட்டிருக்கிறது நம்பியாண்டார் நம்பிகள் ஒரு பதிகம் அருளி செய்திருக்கிறார் ஆகவே இந்த விநாயகர் வழிபாடை அனைவரும் கொண்டாட வேண்டும் எந்த நூல்கள் செய்தாலும் அதற்கு விநாயக பெருமான் என்ற வழிபாடு மிக முக்கியமாக காப்பு என்று அதை போடுவார்கள் இதை அவருக்கு இந்த இடையூறுகளை நீக்குகின்ற லான் ப்ராப்ளம் என்று சொல்வார்களே அந்த துறையை சிவபெருமான் அவருக்கு அனு கொடுத்திருக்கிறார் அதை கொடுத்தவரே மீறினாலும் கூட அதுக்குரிய நிகழ்வை அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதை காட்டும் முகமாக சிவபெருமான் புறங்களை எரிக்க செல்லுகின்ற போது விநாயகர் வழிபாடு செய்யாமல் அந்த தேரில் ஏறியபோது போது அச்சு முறிந்தது அதனால்தான் அந்த ஊருக்கு பெயர் அச்சிறுப்பாக்கம் என்று பெயர் அச் சிவன் ஒரே ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா என்று காட்டுகிறார் முருகப்பெருமான் பள்ளியை மனம் புணர்வதற்காக இவர் உடந்தையாக இருந்து அதை நிறைவேற்றி கொடுத்தார் அந்த மகாபாரதத்தை தன்னுடைய பொம்பினால் ஒடித்து அவர் வியாசர் சொல்வதற்கு மேலாக வேகமாக அதை அந்த மலையிலேயே எழுதிய வரலாறு நமக்கு அருணகிரிநாதர் காட்டுகின்றார் அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்கு எளிய உணவாக பொறியாவல் பொட்டுக்கடலை வெள்ள சர்க்கரை வெள்ளரி பழம் நாவல் பழம் விளாம்பழம் போன்ற பழ வகைகளை எல்லாம் வைத்து நாளைய நாள் வருவார்கள் அருகம்புல் அது மிக முக்கியமான ஒன்றாக அந்த அருகம்புல் இன்றைக்கு பலருக்கும் நோய் நீக்குகின்ற மூலிகையாக விளங்குகின்ற அதனை அதுக்கு சாத்துவார்கள் எல்லோரும் இந்த விநாயக பெருமானுடைய வழிபாட்டிலே கலந்து கொண்டு தரிசித்து அங்கே இருக்கின்ற விநாயக பெருமானை இல்லங்களிலே களிமண்ணினால் கூடிய அதாவது இந்த கலவை பொருளில் சேராமல் இருக்கின்ற அந்த விநாயக பெருமானை வீட்டில் எடுந்தல் செய்து பூஜை செய்து நீர்நிலைகளில் கொண்டு போய் கரைத்து அது பஞ்ச பூதங்களில் அது ஒடுக்கமாக்குறதாக பாவனை செய்து செய்ய வேணும் எல்லோருக்கும் விநாயக பெருமானினுடைய நல்லாசை கிடைப்பதாக அனைவருக்கும் ஆசீர்வாதம்